உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல 4-5 மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் 12 ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
மகர ராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மகர ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு இருந்து வந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதனுக்கும் குருவினுடைய அனுக்கிரக பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல குரு பகவானுடைய பயிற்சிக்கு முன்பாக உங்கள் ராசிக்கு குருவினுடைய அனுக்கிரக பார்வை இருந்து வந்தது. இருந்தாலும் ஏற்கனவே ராசிக்கு இருந்தாலும் இப்பொழுது ராசி பகவானுக்கு இருந்தாலும் குரு பார்வை நீங்கள் எண்ணிய காரியங்கள் நடைபெறாமல் தடைபட்டு இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணமாக நீங்கள் விளங்குவது என்னவென்றால், உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் நான்கு குடையவன் செவ்வாய். அதே நேரத்தில் உங்கள் லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வார்ப்பை தரக்கூடியவர். பொதுவாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்தான் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். அப்படிப்பட்ட செவ்வாய் நீசபலம் அடைந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார் நீச பார்வையாக. நீச பார்வை மகர ராசிக்கு எந்த விதத்திலும் நன்மை செய்யாது. அதனால் நீங்கள் எடுத்த காரியங்களிலே தொடர் தோல்விகள், அதே நேரத்திலே பண வருவாயிலே பின்னடைவு, சொத்துக்கள் வாங்குவது விற்பதிலே உங்களுக்கு பிரச்சனைகள், வண்டி வாகனங்களிலே போட்ட முதலீடுகளிலே உங்களுக்கு லாபம் இல்லை, போக்குவரத்து துறை நடத்தி வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வருமானம் இல்லாத சூழ்நிலை, வழக்குகளிலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரும் விஷயங்கள் இல்லை. இப்படி பல வகையிலே தொல்லைகளை அனுபவித்து வருவதற்கு காரணமாக விளங்குவது செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய நீசம் என்பது உங்களை மிக வலிமையாக பாதித்திருக்கின்றது. அந்த செவ்வாயினுடைய நீச பார்வை என்பது உங்கள் ராசியையும் பாதிக்கின்றது, ராசிநாதனையும் பாதிக்கின்றது. செவ்வாய் எட்டாம் பார்வையாக உங்கள் ராசிநாதனையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற 8ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பெயர்ச்சியாகி செவ்வாயினுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசிநாதனுக்கு விழப்போகின்றது. அதே நேரத்திலே நான்காம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தையும் செவ்வாய் சொந்த வீடை பார்க்கப் போகின்றார். அதனால் இனிமேல் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியப் போகின்றது. செவ்வாய்தான் உங்களுக்கு வாழ்க்கையின் அஸ்திவாரம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். செவ்வாய் எப்பொழுதெல்லாம் பலமிழக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு தயாராகி கொள்ள வேண்டும்.
இனி செவ்வாய் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடியவராக விளங்கப் போகின்றார். அவர் அமரப்போகின்ற இடம் 8ஆம் இடமாக இருந்தாலும் கூட அது பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்தில் அமர்ந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்க்க போகின்றார். நீண்ட நாட்களாக ஆண்டவனிடத்திலே கோரிக்கையை வைத்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்த வரங்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. அதனால் உங்கள் குடும்பம் விருத்தி அடையப் போகின்றது. தொழிலிலே ஏற்பட்டு வந்த தொய்வுகள் விலகி லாபங்கள் அதிகரிக்கப் போகின்றது. இதுவரை நீங்கள் உழைத்த உழைப்பின் மூலியமாக கிடைத்த பணத்தை கூட கையிருப்பு கூட வைக்க முடியாத அளவிலே வீணாகி போய் கொண்டிருந்தது. இவை அனைத்துமே இனிமேல் சீராக சரியாகி உங்கள் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வகையிலே, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலே, நல்ல முன்னேற்றம் தரும் வகையிலே நீங்கள் மாறப்போகின்றீர்கள். சொந்த பந்தங்கள் உங்களை நாடி வரப்போகின்றார்கள். காரணம், 7ஆம் வீட்டிலே உங்கள் நட்புக்கும் மற்றும் சொந்த பந்தங்களுக்கும் உரிய இடம் 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்திலே ஒரு கிரகம் நிசபலம் அடைகின்ற பொழுது, வலிமை மிக்க கிரகம் நிசபலம் அடைகின்ற பொழுது, எல்லோருக்கும் எதிரியாக நீங்கள் உருவாகி சொந்த பந்தங்களுக்கும் பகையாக நிற்கக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றீர்கள். ஆனால் அந்த நிலை மாறி இப்பொழுது அனைவருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதனால் இதுவரை இருந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தன வருவாய் கூடும், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எண்ணிய காரியங்கள் ஈடேறும். உங்கள் ராசிக்கு 12 கூடிய 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பது என்பது நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்காக நீங்கள் வெளியிலே சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. தைரியமாக நீங்கள் யாரிடத்திலும் எதிர்கொண்டு பேசக்கூடிய ஒரு வலிமையை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தாய் வழி உறவுகள் உங்களை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றார்கள். தாயாருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தந்தை வழி சொத்துக்களும் வருகின்ற 22ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாரோடு ஏதேனும் கருத்து வேற்றுமைகள் இருந்தால் 22ஆம் தேதி வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதன் பின்பு எல்லாம் சாதகமாக மாறும். அதே போல மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பை இனிமேல் நீங்கள் பெறப்போகின்றீர்கள்.
திருமணமாகாமல் இருந்து கொண்டிருக்கின்ற இளம் சொந்தங்களுக்கு திருமணம் தடையில்லாமல் நடக்கப் போகின்றது. கடந்த 5 மாதங்களாக பேசி முடித்த ஒரு திருமணம் கூட நடக்காமல் தடையாக நின்று கொண்டிருக்கலாம், பலருக்கு இருக்கின்றது. அவையெல்லாம் இப்பொழுது தோஷம் நிவர்த்தியாவது போல மாறி கிரகம் வழிவிடப் போகின்றது. அதனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் ஏறுமுகம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதம் அதற்கு அஸ்திவாரம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.